ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தலைக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் டைம் இருக்குது. அதனால் உங்கள்கிட்ட சில விஷயங்கள் பேசலான்ட்டு வந்திருக்கேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம கவிஞர் வாலி இருக்கார் இல்லையா, அவர் சொன்ன நியூஸ் இதெல்லாம் இது எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்குவீங்கங்கிறதுக்காக சொல்ல வர விஷயம். அவர் ஒரு முறை ஏதோ ப்ரோக்ராமுக்காக ஏதோ தஞ்சாவூர் சைடில் ஏதோ ஒரு பக்கம் ஒரு ப்ரோக்ராம் அவருக்கு இருந்திருக்கு. அதுக்காக ரயில்வே ஸ்டேஷன் போயிருக்கிறார். அங்கே போகும்போது பார்த்தா ரயில்வே ஸ்டேஷனில், அவர் காலங்களில் சொல்கிறேன், ரயில்வே ஸ்டேஷனில் அன்னாள் சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பாகவதர் உட்காந்துருக்கார். உட்காந்துருந்தோடனே இவர் குடுகுடுன்னு ஓடி போய், ஐயா நீங்கள் என்ன இங்கே உட்காந்துருக்கீங்கன்னு. இல்லையா எனக்கு அவர் முன்னாள் சூப்பர் ஸ்டார்லேயே ஏஜ் ஆனவர், எனக்கு கண்ணு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, அதனால் ஆனால் இவர் யாருன்னு அவருக்கு தெரியாது, நீங்கள் என்னை கொஞ்சம் கொண்டு ட்ரெயின் ஏற்றி என்னை கொண்டு அந்த ஊரில் இறக்கி விட்டுட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதுக்கு இவர் வாலியும், ஆ சரி வாங்க உங்களை கொண்டு நான் அங்கே விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டார். கொண்டு போய் அங்கே இறக்கியும் விட்டுட்டார் இல்லையா. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.